நந்தவனம் என்ற அழகான காடு இருந்தது. அந்த காட்டில் சோனா குருவி இரையை தேடி அங்கும் இங்கும் சென்று கொண்டிருந்தது. அந்த சமயத்தில் ஒரு கண்ணாடி குடுவைக்குள் ஒரு எலி மாட்டிக்கொண்டிருந்தது. உடனே அந்த எலியிடம் பறந்து சென்றது சோனா குருவி. அச்சச்சோ, என்ன எலியாரே இந்த குடுவைக்குள்ள மாட்டிக்கிட்டீங்க? இருங்க, நான் உடனே உங்களை காப்பாத்துறேன் என்று கூறிய சோனா குருவி அந்த கண்ணாடி குடுவைக்குள் மாட்டிக்கொண்ட எலியை காப்பாற்றியது. எலியாரே, எப்படி இந்த கண்ணாடி குடுவைக்குள்ள மாட்டிக்கிட்டீங்க? குருவியே, நான் இரவில் இரை தேட இந்த காட்டிற்குள் வந்தேன். அப்பொழுது இந்த கண்ணாடி குடுவை இருப்பதை தெரியாமல் இதுக்குள் வந்து மாட்டிக்கொண்டேன். என்னை காப்பாற்றியதற்கு மிகவும் நன்றி குருவியே. என்னை காப்பாற்றியதற்காக நீ என்ன உதவி கேட்டாலும் நான் உனக்கு கண்டிப்பாக செய்து தருவேன். உனக்கு உதவி தேவைப்பட்டால் இந்த இடத்திற்கு வந்து எலியாரே என்று கூப்பிடு, நான் உடனே உன்னை வந்து சந்திப்பேன் என்று நன்றியை தெரிவித்துவிட்டு அங்கிருந்து சென்றது அந்த எலி. சிறிது நாட்கள் கழித்து பறவைகளை வேட்டையாடுவதற்காக ஒரு வேடன் அந்த இடத்திற்கு வந்தான். பறவைகளை பிடிப்பதற்காக அவன் கொண்டு வந்த வலையை அந்த இடத்தில் போட்டுவிட்டு சிறிது தானியங்களையும் அதன் மேல் போட்டான்.
நான் பறவைகளை பிடிப்பதற்காக வலை மற்றும் இரைகளை போட்டுவிட்டேன். இனி பறவைகள் வந்து மாட்டுவது மட்டும்தான் பாக்கி. நான் மாலை நேரத்தில் வந்து இந்த வலையை பார்க்கிறேன்.
பின்பு பறவைகள் மாட்டட்டும் என்று அங்கிருந்து சென்றான் அந்த வேடன். அந்த சமயத்தில் கோரிக்காகமும் மிட்டு கிளியும் அந்த பக்கமாக இரையை தேடிக்கொண்டு வந்து கொண்டிருந்தது. மிட்டு, அங்கே பார், நிறைய தானியங்கள் கிடைக்கிறது. வா, உடனே போய் அந்த தானியங்களை சாப்பிடுவோம். ஆமாம் கோரி, இவ்வளவு இரை கிடைக்கிறது, வா உடனே சாப்பிடுவோம். அந்த இரண்டு பறவைகளும் வலையில் இருக்கும் இரையை சாப்பிடும் பொழுது அந்த வலையிலேயே மாட்டிக்கொண்டது. அச்சச்சோ கோரி, யாரோ நம்மளை பிடிக்கிறதுக்கு தான் வலை விரிச்சிருக்காங்க, இப்போ எப்படி நம்ம தப்பிக்கிறது என்று பதட்டத்தில் பறப்பதற்கு முயற்சி செய்து கொண்டு காப்பாத்துங்கள் காப்பாத்துங்கள் என்று கத்தி கொண்டிருந்தது அந்த இரண்டு பறவைகளும். இவர்களின் அலறல் சத்தம் கேட்டு அந்த பக்கமாக சோனா குருவி வந்தது. என்ன மிட்டு, என்ன கோரி, எப்படி இந்த வலையில வந்து மாட்டிக்கிட்டீங்க? சோனா, நாங்கள் இரை தேடி வந்துக்கிட்டு இருக்கும்போது இங்கே இருக்க இரையை பார்த்து சாப்பிடலாம்னு வந்தோம். அந்த சமயத்தில் இந்த வலையில மாட்டிக்கிட்டோம். நீ எங்களை எப்படியாவது காப்பாற்று சோனா. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அந்த வலை விரிச்சு வேடன் இங்கே வந்துடுவான். இருங்க இருங்க, பதட்டம் இல்லாமல் இங்கேயே இருங்க, நான் கொஞ்ச நேரத்தில் என் நண்பனை போய் கூட்டிகிட்டு வரேன் என்று கூறிவிட்டு அங்கிருந்து பறந்து சென்றது சோனா குருவி. மிட்டு, இப்போ பாரு, சோனா குருவியும் நம்மளை காப்பாற்ற முடியாமல் பறந்து போயிருச்சு. இனிமேல் நம்மளை யாரு தான் காப்பாற்றுவா? கோரி, சோனா குருவி தான் அது நண்பனை போய் கூட்டியாரேன்னு போயிருக்கல, அது வந்துடும், நீ ஏன் இப்படி பேசிக்கிட்டு இருக்க என்று இவங்க இப்படி பேசி கொண்டிருக்கும்போது எலியாரே, எலியாரே, வேகமாக வாங்க, உங்கள் உதவி எனக்கு தேவைப்படுது, வேகமாக வாங்க எலியாரே என்று சோனா குருவி கத்தியவுடன் அந்த இடத்திற்கு வேகமாக ஓடி வந்தது அந்த எலி. குருவியே, குருவியே, உனக்கு என்ன உதவி வேண்டும்? ஏன் பதட்டமாக இருக்கிறாய்? உனக்கு என்ன உதவி வேண்டுமானாலும் என்னிடம் கேளு, நான் கண்டிப்பாக உனக்கு உதவி செய்கிறேன். எலியாரே, எனது இரு பறவை நண்பர்கள் வேடன் விரித்த வலையில் மாட்டிக்கொண்டார்கள். அவர்களை நீ எப்படியாவது விடுவிக்க வேண்டும் எலியாரே. இவ்வளவுதான விஷயம், வா உடனே அந்த இடத்திற்கு செல்வோம் என்று கூறிவிட்டு அந்த இரு பறவைகள் மாட்டிக்கொண்ட இடத்திற்கு வேகமாக சென்றார்கள் இருவரும். பின்பு அந்த வலையை அறுத்து அந்த இரண்டு பறவைகளையும் காப்பாற்றியது அந்த எலி. எங்களை காப்பாற்றியதற்கு மிகவும் நன்றி எலியாரே என்று கூறி அந்த காப்பாற்றிய எலிக்கு நன்றியை கூறிவிட்டு எல்லாரும் நண்பர்களாக மாறினார்கள்.
இது போன்ற வீடியோக்களை பார்க்க மறக்காம அமேசிங் பேர்ட் ஸ்டோரி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
நந்தவனம் என்ற அழகான காட்டுல மிட்டு என்ற கிளி கொய்யா தோட்டம் ஒன்று வச்சிருந்துச்சு. மிட்டுக்கிளி அந்த கொய்யா தோட்டத்துக்கு ரொம்ப தூரத்திலிருந்து தண்ணீரை எடுத்து வந்து ஊற்றி பராமரிச்சு வந்துச்சு. அந்த சமயத்தில் சோனா குருவி மிட்டுக்கிளியோட தோட்டத்துக்கு வந்துச்சு. என்ன சோனா, புதுசா இந்த பக்கம்லாம் வந்திருக்க?
ஆமா மிட்டு, நான் உணவு தேடி இந்த பக்கமா வந்தேன். அப்படியே உன்னையும் பார்த்துட்டு போலாம்னு தான் வந்தேன்.
என்ன சோனா, உனக்கு ஏதாவது உதவி தேவைப்படுதா? என்ன இருந்தாலும் தயங்காம கேளு.
மிட்டு, நான் புறா தோட்டத்துல காவ காக்கிற வேலை பார்த்து வந்தேன். இப்ப அந்த தோட்டத்திலையும் விளைச்சல் குறைவா இருக்கிறதுனால என்னைய வேலையில இருந்து தூக்கிட்டாங்க. இங்க ஏதாவது வேலை இருக்கா மிட்டு?
சோனா, இப்ப என் தோட்டத்திலையும் எந்த கனிகளும் இல்லை, எல்லாம் காயாகதான் இருக்கு. இந்த காய்கள் அனைத்தும் கனிகளாக மாறின உடனே உன்னைய வேலைக்கு கூப்பிடுறேன்.
இப்படியே சில நாள் கடந்து சென்றுச்சு. மிட்டுக்கிளி தோட்டத்தில் வேலை பார்த்து கொண்டிருக்கும் போது கோழிக்காகம் அங்கே வந்துச்சு. என்ன மிட்டு, எதுக்கு தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க? நான் எப்படி ஜாலியாக தினமும் கிடைக்கிற உணவை சாப்பிட்டு சந்தோஷமா வாழுறேன், நீ ஏன் இப்படி
இருக்க? கோரி, நீ எப்படி வேணும்னாலும் இருந்துக்க. எங்க அம்மா அப்பா உழைச்சுதான் சாப்பிடணும்னு சொல்லியிருக்காங்க. நான் எப்படி இருக்கணும்னு நீலாம் சொல்லக்கூடாது. இங்கிருந்து நீ உடனே கிளம்பு என்று இப்படி கூறியவுடன் கோரிக்காகம் அங்கிருந்து பறந்து சென்றது. மிட்டு, என்னையவா திட்டி அனுப்புன? நான் உனக்கு சரியான பாடம் புகட்டுறேன். அதற்கான நாள் ஒரு நாள் வரும். மிட்டு கிளி உழைச்சதற்கு பலனாக அதனுடைய கொய்யா காய்கள் அனைத்தும் கனிகளாக மாறிக்கொண்டிருந்துச்சு.
எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. நான் கஷ்டப்பட்டு உழைச்சது உழைச்சதுக்கு பலனாக எனது கொய்யாக்காய்கள் அனைத்தும் கனிகளாக மாறுகிறது. இப்பவே இந்த கொய்யா கனிகள் அனைத்தையும் பறித்து சந்தையில் போய் விட்டு விட்டு வருகிறேன் என்று கூறிவிட்டு மிட்டு கொய்யா கனிகளை பறித்து சந்தைக்கு சென்று கொண்டிருந்தது. அந்த சமயத்தில் மிட்டுக்கிளி சென்று கொண்டிருப்பதை கோரிக்காகம் பார்த்துவிட்டது. மிட்டுக்கிளியை பழி வாங்குறதுக்கு இதுதான் சரியான நேரம். நான் இப்பவே மிட்டு தோட்டத்துக்கு போய் கொய்யா கனிகள் அனைத்தையும் பறித்து செல்கிறேன் என்று கூறிய கோரி மிட்டுக்கிளியின் கொய்யா தோட்டத்தில் இருந்த கொய்யா கனிகளை பறித்து விட்டு சென்றது. பின் சந்தைக்கு போய்விட்டு வந்து பார்த்த மிட்டுக்கோ அதிர்ச்சி காத்திருந்தது. அடக்கடவுளே, இப்ப சந்தைக்கு போய்விட்டு வருவதற்குள் எந்த பறவை எனது கொய்யா கனிகளை திருடிவிட்டு சென்று விட்டதே. நான் இப்போதே என் தோட்டத்தை பாதுகாக்க சோனாவை போய் கூப்பிடுகிறேன். மிட்டு, நான் கண்டிப்பாக உன் தோட்டத்தில் யார் திருடுறான்னு கண்டுபிடிச்சி தரேன். நீ ஒன்றும் கவலைப்படாமல் போ. நான் கண்டிப்பாக உன் தோட்டத்தை பாதுகாக்கிறேன். எந்த பறவைதான் கொய்யா கனிகளை திருடுகிறது என்பதை பார்ப்பதற்கு சோனா ஒரு புதரின் பின்னாடி ஒளிந்து பாதுகாத்து கொண்டிருந்தது. அந்த சமயத்தில் கோரிக்காகம் பழங்களை திருடுவதற்காக அங்கே வந்தது. ஐயோ திருடி, ஐயோ திருடி, எல்லாரும் ஓடி வாங்க என்று சோனா குறி கத்தின உடனே மிட்டுக்கிளி அங்கிருந்து வேகமாக வந்துச்சு. பின் கோரிக்கு புரியும்படி ரெண்டு பறவையும் தக்க தண்டனையை கொடுத்தார்கள்.